பிப்ரவரி மாதம் இன்று ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விசுவாவசு வருடம் தை பதினெட்டு, ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை சதுர்த்தசி திதி அதிகாலை நான்கு நாற்பது மணி வரை, அதன் பின் பவுர்ணமி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி மூன்று மணி வரை, அதன் பின் பூசம் நட்சத்திரம் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மாலை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் Dhanusu. பொது தைப்பூசம் பவுர்ணமி. சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி. அஸ்தமனம் மாலை ஆறு பதினான்கு மணி. சந்திர உதயம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று மணி. அஸ்தமனம் இன்று அஸ்தமனம் இல்லை. மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும் என்றாலும் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் ஏற்படும். வேலை பளுவிற்கு ஆளாவீர். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். ரிஷப ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். குடும்ப பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் பங்கேற்பீர். மனதில் இருந்த பயம் விலகும். உறவினரின் ஆதரவு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வருமானம் திருப்தி தரும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். காலநிலை உணர்ந்து செயல்படுவீர்கள். குடும்பத்தினர் ஆதரவு கூடும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வெளியூர் பயணத்தில் ஆதாயம் காண்பீர். கடகராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுங்கள். முக்கிய விவகாரத்தில் சரியான முடிவெடுப்பீர். செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். சிம்ம ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவால் நெருக்கடிக்கு ஆளாவீர். நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் பிறரின் விமர்சனத்திற்கு ஆளாக நேரிடும். வரவு செலவில் கவனமாக இருங்கள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும்.
kanni ராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். புதிய பொருட்கள் வாங்குவீர். நெருக்கடி நீங்கி நன்மைகள் காண்பீர். வராமல் இருந்த பணம் வரும். புதிய நட்பால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் முன்னேற்றமடையும். thulam ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்கள். யோசித்து புதிய முயற்சியில் இறங்குங்கள். பிறரை அனுசரித்து சென்று ஆதாயம் அடைவீர். தொழிலில் லாபம் கூடும். உங்களுக்கு நண்பர்கள் துணை நிற்பர். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். viruchigam ராசி அன்பர்களே, தொழிலில் இருந்த தடை விலகும். வருமானம் கூடும். சிலர் கிரிவலம் செல்வீர்கள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் திறமை வெளிப்படும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். Dhanusu ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். வியாபாரிகள் போட்டிகளை எதிர்கொள்வீர். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இழுபறியான வேலை முடியும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகுவர். இழுபறியாக இருந்த விவகாரம் முடியும். வரவேண்டிய பணம் வரும். மீன ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். கடன் பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உறவினர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடியும். கோவில் வழிபாடு நன்மை தரும்.